ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீரியம் கரவாவகை தேஜஸ்வினா அதீதம் அஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இன்றைக்கி நம்ம அறிவியலும் ஆன்மீகமும் சந்தேகங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. இப்போ பொதுவாக எந்த கேள்வி வேணால் நம்ம கேட்டு ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம், அதுக்கு சரியான முடிவு வருதான்னு.
சரி,
ஆரம்பிச்சுக்கலாமா ஜி?
ஆரம்பிச்சுக்கலாம்.
நீங்களாம் கேள்வியெல்லாம் மனசில் தயார் பண்ணி வச்சுக்கோங்க.
சாமி, இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆத்மாவை பற்றி ஒரு கொஸ்டின்.
இருங்க, அவர் கேட்க.
ஆத்மாவை பற்றியான கொஸ்டின் சாமி இது. நம்ம உங்களோட இதில் நான் டீச்சிங்ஸில் நம்ம திருக்க திருஷ்யம் அப்படின்லாம் நீங்கள் டீச் பண்ணியிருக்கீங்க. இப்போ ஆத்மா வந்து திருக்கா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எப்பயுமே நம்ம சொல்லியிருக்கோம். மற்றது எல்லாமே திருஷ்யமாக தான் இருக்குது. அப்போது மனசும் உடம்புமே திருஷ்யமாக தான் இருக்குது இல்லைங்களா? அப்போது அந்த மாதிரி நம்ம இருக்கிறப்போ ஆஃப்டர் டெத்து, அப்புறம் டூரிங் the Rebirth, அதாவது இறந்ததுக்கப்புறம் அடுத்த ஒரு பிறவி நம்ம எடுக்கிற சமயத்தில் அந்த திருச்சியம் இருக்கு இல்லைங்களா? திருச்சியமான மனதை ஏன் அடுத்த திருச்சியமாக இருக்கிறது தான் அடுத்த பிறவிக்கு அந்த மனசு வாசனையாகவும் பிரகிருத்தியாகவும் தான் எடுத்துகிட்டு போகுது. அந்த திருச்சியம்னு சொல்கிறது ஆத்மா. அப்போ ஆத்மா வந்து நம்ம தூய சைத்தன்யம் அப்படின்னு சொல்கிறோம், அதுதான் அறிவு அப்படின்னு என்றால் அறிவு தான் அது மனதையும் சேர்த்து கொண்டு போகுதா அப்படிங்கிறது தான் என்னோட கொஸ்டின் சாமி. கரெக்டாக என்ன சொன்னோன்னா, ரீபர்த் அப்போ திருப்பியும் வந்து ஆத்மா வந்து இதாகிறப்போ மனசோடைய அந்த திருஷ்யமாக இதுவும் ஜாயின் ஆகுதா அப்படிங்கிறது என்னோட கொஸ்டின். இது எப்படி விளங்கிக்கிறதுன்னு தான் கேட்குறேன்.
உங்கள் குழப்பத்துக்கு காரணம் ஆத்மாவை மனமோ என்ன இப்போ வந்து பயன்படுத்துகிற சொல்லு திருக்கு திருஷ்யம். திருஷ்யம்னா பார்க்கப்படும் பொருள், திருக் என்றால் பார்ப்பது. ஆத்மா மட்டும்தான் பார்ப்பது, வேறு எதுவும் பார்க்க எதுவுமே பார்ப்பது அல்ல, இல்லையா? மீதி எல்லாமே பார்க்கப்படும் பொருள் தான். உங்களால் எதெல்லாம் பார்க்க முடியும்னு பார்த்தோம்னா, இந்த உலகத்தை நான் பார்க்குறேன், என் உடம்பை நான் பார்க்குறேன், எதை நான் பார்க்குறேனோ அது நான் அல்ல, பார்ப்பவன் தான் நான். பார்ப்பவன் தான் நான், பார்க்கப்படும் பொருள் நான் அல்ல. இதை நான் பார்க்கிறேன், எனவே இது நான் அல்ல.
இது வழியாகத்தான் பார்க்கிறேன். ஆனால் இது என்னால் பார்க்கப்படும் பொருள். ஆனால் இது திருஷ்யம், பார்ப்பவன் நான். என்னுடைய சக்தியை நான் பார்க்கிறேன். ஆனால் பார்க்கிறேன்னா உணர்கிறேன் ஏதோ ஒரு வகையில். எனக்கு அது உணரப்படும் பொருளாக அறியப்படும் பொருளாக என் சக்தி இருக்குது. நான் பார்க்குறேன். ஒரு குழந்தை கூட தன் சக்தியை அது அசஸ் பண்ணுது. இது தூக்க முடியுமா தூக்க முடியாதா அப்படின்னு, இந்த படிக்கட்டு ஏற முடியுமான்னு. ஒரு தவழ்ந்து போகிற குழந்தை நடக்கிறான். நடந்து போனோடனே ஒரு படிக்கட்டு வருது. அப்படியே யோசிக்கிறான், இதனால் ஏற முடியுமான்னு. நம்ம பார்த்துட்டு இருக்கும்போதே அதில் படுத்து ஒரு காலத்துக்கு மடித்து மேலே போட்டு அப்புறம் ஏறுறான். இப்போ அவன் சக்தி அவனுக்கு தெரியுது. இப்போ சக்தியும் என்னால் அறியப்படும் பொருள். அப்போ சக்தி நான் அல்ல.
ம்.
என் மனதை நான் அறிகிறேன். நான் படிப்படியாக உள்ளே போகிறேன். உலகத்தை நான் பார்ப்பதால் உலகம் நான் அல்ல. இந்த உடம்பு நான் பார்ப்பதால் நான் பார்த்தபது வளர்ந்துட்டு இருக்குது. இந்த உடம்பு வளருதான் தேயறதை நான் பார்க்குறேன். குண்டாச்சு ஒல்லியாச்சு. அப்போ இதனால் பார்க்கப்படும் பொருள், எனவே அது நான் அல்ல. என் மனதை நான் பார்க்கிறேன். என் மனம் துன்பப்படுவதையும் இன்பப்படுவதையும் சாந்தமடைவதையும் நான் பார்க்கிறேன். என் மனசை நான் ராத்திரியில் தூங்கும்போது யோசனை பண்ணி பார்க்குறேன். இந்த மனசு என்னென்ன பண்ணும்பொழுது என் மனசை எனக்கு பார்க்கப்படும் பொருளாயிடுது. அப்போ மனசும் நான் அல்ல. என் அறிவை பார்க்குறேன். இன்னும் உள்ளே போய் அறிவு தான் எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. அந்த அறிவையும் பார்க்குறேன். என் அறிவு வளர்ந்துருக்குது, என் அறிவு இந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இந்த இடத்துல என் அறிவு மிக அதிகமாக மற்றவங்களை காட்டிலும் நல்லா இருக்குதுன்னு அதையும் நான் பார்க்கிறேன். என் அறிவில் இருப்பதையும் பார்க்கிறேன், அறிவில் இல்லாததையும் பார்ப்பதனால் அறிவும் நான் அல்ல. அப்போ நான் யார்னா தூய பார்வை மட்டும், சாட்சி, அது திற்கு. என்னை நான் பார்ப்பேனா? அப்போ நான் பார்க்கப்படும் பொருளாயிட்டேன்னா எனக்கு அது நானாக இருக்க முடியாது. அப்போ என்னை நான் எப்படி பார்ப்பேன்னு, என்னை என்னை கொண்டு பார்க்கிறேன். என்னை கொண்டு பார்க்கிறேன்னா பார்க்கப்படும் பொருள் என்கிட்ட ஒன்று இருக்குது, பார்ப்பவன் ஒன்று ரெண்டாக இருக்குதா? அப்போ நானே ரெண்டு பகுதியாகி ஒன்று பார்க்கப்படும் பொருள் நான், பார்ப்பவன் நான் ரெண்டாக இருக்க முடியுமா? அப்போ பார்க்கப்படும் பொருள் ஜடமாக இருக்கணும், பார்ப்பவன் சித்தாக இருக்கணும். அப்போ சித்தும் ஜடம் ஒரு பொருளாக இருக்க முடியாது. ஆகவே திருக் என்ற ஆத்மா எப்பொழுதும் ஒன்று தான். சரிங்க, அது பலவாக இருக்க முடியுமா?
முடியாது.
பலவாக இருந்துன்னா என்ன ஆகும்? இவங்க ஆத்மா நான் பார்த்துட்டேன்னா அது திருஷ்யமாயிடும்.
ம்.
அப்போ ஆத்மா ஒன்றுன்னு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ஆத்மா எங்கும் நிறைஞ்சிருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். இப்போ ஆகாயம் முழுக்க ஆத்மா தான், ஆகாயமே ஆத்மா தான். இப்போ உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக ஆகாயம் நிரம்பியிருப்பது ஆத்மாவுன்னு வச்சுக்குவோம். இப்போ ஒரு மனிதன் இந்த ஆத்மாவுக்குள்ளே இருக்கிறானா அவனுக்குள்ளே ஆத்மா இருக்குதா?
ஆத்மா மனித.
ஆத்மாவுக்குள்ளே தான் அவன் இருக்கிறான்.
ஆமாம்.
எல்லா மனிதர்களுமே ஆத்மாவுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. இப்போ ஒரு மனிதன் இறந்துட்டான், அவனுடைய மனம் இப்போ வெளியே போகுது. மனம் தானே அடுத்த பிறகு எடுக்க போகுது.
ம்.
இப்போ அந்த மனம் எங்கே இருக்குது? ஆத்மாவில் தான் இருக்குது.
ஆத்மால தான்.
அப்போ இன்னொரு உடம்புக்குள்ளே வந்து ஒரு கருவில் வந்து தாய் வயிற்றுல உள்ளே போகும்போதோ ஆத்மா எங்கேயும் இருக்குது இல்லை.
ஓகே.
அதனால் ஆத்மா எடுத்துகிட்டு போச்சு, அதை விட்டுட்டு போச்சுன்ற பேச்சே கிடையாது. என்றைக்குமே மனம் ஆத்மாவை விட்டு பிரிந்ததே இல்லை. அப்படி பிரிஞ்சிடுச்சுன்னா ரொம்ப சுலபம், திருக்கு வேறு திசை வேறுன்னு சொல்லிடலாம். இந்த மனம் எப்பொழுதுமே ஆத்மாவிலே இருப்பதனால், ஆத்மா அதை நிரம்பி இருப்பதனால், அது ஆத்மாவுடைய சக்தியெல்லாம் அது வைத்து கொண்டிருப்பதனால் அதுவும் திருக்கு மாதிரியே இருக்குது.
ஓ.
ஏன்னா நம்ம வந்து கண்ணை கூட திருக்குன்னு சொல்லிட்டோம். அப்புறம் கண்ணை பார்த்த பிறகு தான் அது திருஷ்யமாயிடுச்சு. அப்போ இந்த மனம் மட்டும் பார்த்தோம் என்றால் சாட்சியாக இருக்கும் பொழுது எனக்கு திருஷ்யமாகவும், அதை மட்டும் வைத்து பார்க்க கண்ணை பொறுத்து அது திருக்காகவும் இருக்குது. கண்ணை பொறுத்து மனம் திருக்கு, விஞ்ஞானமயமாகிய புத்தியை பொறுத்து மனம் திருக்கு, திருஷ்யம், விஞ்ஞானமயம் திருக்கு. ஆனால் ஆத்மாவை பொறுத்து அனைத்தும் திருஷ்யம். ஆத்மா எப்பொழுதும் திருஷ்யம் ஆவதில்லை அப்படி புரிஞ்சு. இப்போ ஆத்மாவை தூக்கிட்டு போகிறது வர்றது இந்த குழப்பமே கிடையாது.
இல்லை.
அதனால் ஆத்மாவை நீங்கள் தனியாக மனசுலேருந்து பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு புரிஞ்சு.
புரியுது. அப்போ
இது இந்த ஒரு கேள்விக்கு பதில்.
ஆ ஓகே.
இப்போ இந்த ஆத்மா மனதில் பட்டு மனதில் ஒரு உணர்வு உண்டாகுது. அந்த உணர்வு வந்து நான் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறோம்.
ம்.
எல்லாரிடம் நானுங்கிற உணர்வு உண்மையிலே ஆத்மாவது இல்லை. ஆத்மாவும் மனதும் கலந்த ஒரு கலவை. அது கலவை உணர்வு. ஆனால் அது வந்து தூய்மையாக நான் மட்டும் இருக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் என்கிட்ட ரெண்டு இருக்குதுன்றது தெரியல, ரெட்டையாக இருக்குது. ஒரு ஜடமும் ஒரு சித்தம் கலந்து ஒரு பொய் நான் உள்ளே இருந்து கொண்டிருக்கிறது. அது ஆத்மா மாதிரியே சேட்டை பண்ணுது. ஆனால் ஆத்மாவுடைய முழுமை அதுக்கிட்ட இல்லை. ஆத்மாவுடைய அழியாத தன்மை அதுக்கிட்ட இல்லை. ஆத்மாவுடைய மாறாத தன்மை அதுக்கிட்ட இல்லை. ஆத்மாவினுடைய ஆனந்தம் என்கின்ற ஒரு தன்மையும் அதுக்கிட்ட இல்லை. ஆனால் அது உடம்பு மட்டுமே இருக்கிறதுனால உடம்போடு சேர்ந்து அழிவது போலவும், உடம்போடு சேர்ந்து மாறுவது போலவும், உடம்பளவு மட்டுமே இருப்பது போலவும் அது தன் அறிவை கொண்டு அறியுது. மனம் தன்னை அறிஞ்சால் எப்படி அறியும்? மனம் அறியப்பெறும் பொருள். ஏன்னா அதுக்கு அறிவு கொடுத்தாச்சு. சும்மா இருந்த சங்கம் ஊதி கெடுத்துட்டோம். மனம்னு ஒன்று இருந்தது, அது ஆத்மாவோட கலந்த உடனே அது அறிவு வந்துடுச்சு. இப்போ அறிவு வந்த உடனே இது என்ன அறியும்? அது தன் சொந்த அறிவை வைத்துக்கொண்டு என்னென்ன அறியும்? நான் உடம்பில் இருக்கிறேன், நான் உடம்பளவு தான் இருக்கிறேன், நான் ஏழை, நான் வறியவன், நான் பாவி, நான் குற்றம் செய்தவன், இதெல்லாம் இந்த மனம் அதுவாக செய்து கொண்ட முடிவு.
சாமி, இப்போ மனம்தான் வந்து உயிர் விட்டு பிரிஞ்சு வெளியேறுதுன்னா இப்போ அதுதான் திருப்பி ரீபர்த்தும் அதுதான் எடுக்குதுங்களா?
ஆமாம்.
அப்போ
இப்போது ஒரு இறந்தவனுடைய மனம் அழிஞ்சு வேற ஒருத்தர் ரீபர்த் எடுத்தான்னா அது அவனுடைய ரீபர்த்னு எப்படி சொல்கிறது?
ம். அப்போ மனசுக்கும் அழிவு கிடையாதுங்களா சாமி, ஆத்மா மாதிரி? அப்போது
மனம் அறிவுடையது தான் ஆத்மாவினுடைய சங்கத்தினால.
இப்போ மனசு தான் ரீபர்த்து நெக்ஸ்ட் பர்த்துக்கு
இப்போ அடுத்த கேள்வியாக வச்சுக்கலாம்.
ஓகே.
இப்போ கேளுங்க,
அதான் இப்போ அந்த மனசு இப்போ நெக்ஸ்ட் பர்த்துக்கு போகுதுன்னு சொல்கிறோம் இல்லைங்க சாமி. அப்போ அதுவும் அப்படியே போயிட்டே கீப் ஆன், அதாவது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போயிட்டே இருக்குமா? அப்போ அப்படின்னா அதுக்கும் இப்போ நம்ம அந்த வாசனைகள் பழைய அந்த இதெல்லாம் வந்து அப்படியே அந்த மனசுக்கு போயிட்டே தான் இருக்குது. பழைய பல ஆயிரங்கள் நம்ம இது அந்த பிறவிகளோட இது வாசனைகள்லாம் வந்து அப்போ மனசில் ஸ்டோர் ஆயிருக்குன்னா அது வந்து ரீபர்த் ஆகி ரீபர்த் ஆகி போயிட்டே இருக்குன்னா அப்போ அதுவும் கூட கண்டினியூ ஆகிட்டே இருக்கு.
எது கண்டு கூட கண்டினியூ ஆகுது?
அந்த மனசு அதுக்கு அப்போ அழிவு இல்லைங்களாங்க சாமி மனசுக்கு?
மனசு தான்.
அப்போ அழிவு அழிவு.
என்ன அறிவு இருக்கிறதுனால அது அழிவா?
ஆ
கரெக்ட். இப்போ சொல்கிறேன், இந்த மனம் நீங்கள் ஒரு கம்ப்யூட்டரில் நிறைய டேட்டாவை கிரியேட் பண்ணியிருக்கிறீங்க. அந்த கம்ப்யூட்டர் தான் உடம்பு. அதில் இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்கில் அந்த கம்ப்யூட்டரில் செய்த வேலையெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறீங்க. இப்போ என்னாச்சு, அந்த கம்ப்யூட்டர் வந்து ஸ்பீடு பத்தலை, ரொம்ப பழசாயிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்னொரு கம்ப்யூட்டருக்கு போகிறீங்க. ஆனால் உங்கள் டேட்டாவை எடுத்துகிட்டு போவீங்களா இல்லையா?
கண்டிப்பாக
எடுத்துகிட்டு போனால் தானே அப்புறம் நீங்கள் இந்த அப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் தூக்கிட்டு போவீங்களா, டேட்டாவை எடுத்துகிட்டு போவீங்களா?
ரைட்டா.
டேட்டா எதில் எடுத்துகிட்டு போவீங்க?
அது பழசெல்லாம் இருக்கு இது.
ஏதாவது ஒரு பென் டிரைவ் தானே போடுறீங்க. பென் டிரைவோ ஹார்ட் டிரைவ், அதுதாங்க மனம்.
ஆ ஓகே.
கம்ப்யூட்டரில் இருக்கும்போது ஹார்ட் டிரைவ் அது இல்லையா?
ம் ம்
இப்போ கம்ப்யூட்டர் ரொம்ப பழசாகி போச்சு, அது ஆன் ஆஃப் பட்டன் ரெண்டு பேர் ரிப்பேர் ஆகி போச்சு, இதெல்லாம் போயிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஹார்ட் டிஸ்க்கை மட்டும் எடுத்துக்கிட்டீங்க, எடுத்து இன்னொரு கம்ப்யூட்டருக்குள்ளே உள்ளே வச்சிடுறீங்க.
ம்
இப்போ புது பாடி, பழைய மனசு.
ஓகே.
மனசு என்றைக்குமே பழசு தான், ஒரே ஆள் தான். அது இன்னொரு கம்ப்யூட்டருக்கு ஹார்ட் டிஸ்க்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அது வேறு ஒருத்தர் இருக்குது, நீங்கள் இன்னொரு ஒருத்தர். அதில் என்னென்ன டிஸ்க்கு ஸ்டோர் ஆகுதுன்னா அவனுடைய வாசனைகள் தான் அங்கே ஸ்டோர் ஆகிருக்கும். இந்த கம்ப்யூட்டரில் இந்த ஹார்ட் டிஸ்கில் என்ன ஸ்டோர் ஆகிருக்கும்? இவன் இப்போ இந்த ஒரு 5 வருஷமாக அதில் செய்த செயல்களுடைய கர்ம விளைவுகள்லாம் அதில் பதிவாகிருக்குது இல்லை. அவன் என்னென்ன பண்ணானோ, எத்தனை மெயில் அனுப்பிச்சானோ, எத்தனை டேட்டாவை சேகரித்தானோ, எத்தனை ப்ராசஸ் பண்ணானோ, அதெல்லாம் மெமரியில் இருக்குல்ல. அதுதான் மனம். அதை கொண்டு போய் இன்னொரு உடம்புல வைக்கிறோம்.
ம் அப்போ இந்த பிரபஞ்சம் இருக்கிற வரைக்கும் அந்த மனமும் கூட வந்துக்கிட்டே தான் இருக்குங்களாங்க சாமி? அப்போ
அந்த மனதை தான் நாம் சூக்ஷ்ம சரீரம்னு பேர் வைக்கிறோம், ஆவின்னு சொல்கிறோம், அதுதான் மனிதன்னு சொல்கிறோம், அதுதான் ஜீவன். இந்த ஜீவன் எல்லாத்துக்கும் ஒன்று தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ மனிதன்கிட்ட இருந்த ஜீவன், இந்த மனம், அவன் செய்த பாவ புண்ணியத்தினால ஒரு புது உடம்பு கொடுக்கணும்ல, புது கம்ப்யூட்டர். எப்போவுமே நம்ம என்ன பண்ணுறோம், பழைய கம்ப்யூட்டர்லேருந்து ஹார்ட் டிஸ்க் எடுத்துகிட்டு அட்வான்ஸ் வெர்ஷனில் உள்ளே போட்டுறோம். அப்புறம் அது முடிஞ்ச போன இன்னொரு அட்வான்ஸ் வெர்ஷனாக அப்படி போட்டுறோம். இப்போ செல்ஃபோனை மாறிட்டே இருக்கும்போது கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாம் பழைய மிஷின்லேருந்து புதுசு போடுறோம். ஆனால் நம்ம பிரபஞ்சத்தில் இறைவனுடைய நியதிப்படி இந்த மெமரி, இந்த ஸ்டாக்காக இருக்கக்கூடிய மனம்ங்கிற இந்த சூக்ஷ்ம சரீரத்தை அட்வான்ஸ் பாடியில் தான் போடணும். போட மாட்டார், நாய் உடம்புல போட்டுருவார். நாய் ஒன்று அம்மா குட்டி போட்டுச்சுன்னா அந்த கருவில் கொண்டு போய் உள்ளே வச்சுடுவார். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க உள்ள ஒரு டேட்டாலாம் ரொம்ப மனிதனுடைய டேட்டா, ஆனால் அதை பயன்படுத்துகிற உடம்பு நாய். தண்டனை தானே. எவ்வளோ வெளிப்படுத்த முடியும் உங்களை டேட்டாவை? அது லோவர் வெர்ஷனில் போயிடுது, நிறைய ஓப்பன் ஆக மாட்டேங்குது. விண்டோஸ் 3.5லேருந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் எக்ஸல், அப்புறம் 7, விண்டோஸ் 7, அப்புறம் விண்டோஸ் 10.
இல்லை.
இப்போ எனக்கு தெரியல. இப்போ பழைய டேட்டாவை இங்கே போய் போனோம்னா நான் கம்பேட்டிபிள் அப்படின்னு சொல்லுது. இப்போ நான் இப்போ பழைய டேட்டா கொண்டு போயிட்டு புதுசாக இதில் போட்டோம்னா சில அப்ளிகேஷனும் வர மாட்டேங்குது. எனக்கு தண்டனை தானே, துன்பப்படுறாள். இப்போ கடவுள் நம்மளை தண்டிக்கிறது, தண்டனை கொடுக்குறது எப்படி பண்ணுவார்? உடம்பை தான் மாற்றி வைக்கிறார். உள்ளத்தை அவர் மாற்றவே மாட்டார், உள்ளத்தை குரு தான் மாற்றுவார். தன்னைத்தானே அவன் மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் அந்த சூக்ஷ்ம சரீரம் அனாதி காலத்திலே இருக்குது. இறைவன் எப்படி தொடக்கம் இல்லாதவரோ, இந்த பிரபஞ்சத்துக்கு எப்படி தொடக்கம் இல்லையோ, தொடக்கம் இல்லை, ஆனால் பிரளயமாகி மறைந்து மறுபடியும் துறையும், திரும்பி திரும்பி வரும். ஒரே பிரபஞ்சம்தான், திரும்பி திரும்பி ஒன்றே தான். ஒரு சீடியில் எடுத்த சினிமா தான். Morning show, matinee, night show, second show எல்லாமே மறுநாள் அதே தான். இப்படி தான் பிரபஞ்சம். வணக்கம்னு ஆரம்பித்து வணக்கம்னு முடியுது. இந்த சீடியும் பழசு, உள்ளே இருக்கிற டேட்டாவும் பழசு, இந்த பிரபஞ்சமும் பழசு, இறைவனும் பழசு. பதி பசு பாசம். பதி என்றால் இறைவன், பசு என்றால் ஜீவர்கள், பாசம் என்றால் இந்த உலகம். மூன்றுமே அனாதி. பசி பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினைப் போல் பசு பாசம் அனாதி அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். தொடக்கமே கிடையாது.
இந்த ஜீவனுக்கு முடிவு உண்டு.
ம்.
இறைவன் மாதிரி அவன் பழையவன், இறைவன் தூயவன். இவனை ஒவ்வொரு பிறவிலையும் ஒவ்வொரு உடம்புலையும் அழுக்க எடுத்துகிட்டு போகிறான். டம்ளரை தான் மாற்றிட்டு இருக்கிறாங்க. உள்ளே இருக்கிற கஞ்சி பழசு தான். ஒவ்வொரு டம்ளர்லாம் எடுத்து இன்னொரு டம்ளர் போகும்போது அந்த டம்ளர் அழுக்கோடு சேர்த்து இன்னொருத்துல போகுது, அந்த டம்ளர் அழுக்கு சேர்த்துக்கிட்டு இன்னொரு டம்ளர் போகுது. கஞ்சி மாறவே இல்லை. பழைய கல் புதிய மொந்தை, ஓல்டு ஒயின் இந்த நியூ பாட்டில். ஆனால் ஓல்டு ஒயின் தான் உள்ளே இருக்குது.
இல்ல.
இப்போ எதுக்கு தான் இதுக்கு இந்த ஜீவன் உண்மையிலே எதனால் ஆகப்பட்டவன் சொன்னார்? இந்த ஜீவன் அல்லது மனம் 16 பொருளால் ஆனது. ஆனால் அவனுக்கு சோடச கலா புருஷன்னு பேர். கலைனா பகுதிகள். சந்திரனுக்கும் 15 கலைகள் இருக்குது இல்லையா? அமாவாசையிலேருந்து பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்ததசி, அப்புறம் பௌர்ணமி. இதெல்லாம் கலைகள். நாமும் 16 கலைகள் இருக்கிற சூக்ஷ்ம சரீரத்தில் இருக்குது. அந்த 16 கலையில் எந்த 16 என்னன்னு கேட்டோம்னா, மனம்ங்கிற ஒன்று, ஞானேந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய சென்ஸ் ஆர்கன்ஸ் 5 இன்புட், கர்மேந்திரியங்கள் சொல்லக்கூடிய அவுட்புட். எத்தனாச்சு? 5 5 10 1 11.
11.
பிராணன் 5, பிராண அபான சமான வியான உதான, இந்த ஐந்தும் சேர்த்து 16 ஆச்சு இல்லையா? இந்த குவியல் தான் ஆவி, இதுதான் ஜீவன், இவன் தான் மனம்னு சொல்கிறான்.
ம்.
என்ன பிரதானமாக மனம் தானே இருக்குது. மனத்துக்கு தானே இந்த ஞானேந்திரிய கர்மேந்திரியங்கள் பிராணன்லாம் இருக்குது. ஆனால் மனதை நாம் அப்படி சொல்கிறோம்.
ம்.
இப்போ இந்த மனம் எத்தனை காலம் வரைக்கும் இப்படி டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆகும்? அறியாமை இருக்கும் வரை.
ம்.
என்னைக்கு அதுக்கு தன்னை பிரம்மம்னு அது கண்டுபிடிச்சதோ, அந்த மனதில் நானுங்கிற உணர்வு உண்டாச்சு இல்லையா? மனம் ஜடம், அதுக்கு நானுங்கிற உணர்வு ஏன்னா ஆத்மாவனால தான், பிரம்மத்தினால, எங்கும் எப்போதும் இருக்கின்ற அது இதில் பட்டு இதில் தோய்ந்து இதில் நிரம்பி இருக்கிறதுனால அதற்கு ஒரு அறிவுத்தன்மை வந்துடுது. திருஷ்யமாக இருந்தாலும் திருக்கு போல அது இருக்குது.
ம்.
இந்த அசம்பிளேஜ் தானே அது திருக்காகுது.
ம்.
இந்த 16 அசம்பிள் ஆகும்போது தானே எங்கள் ஜீவன் இருக்கிறான். இந்த அசம்பிளேஜ் பிரிஞ்சிடுச்சுன்னா ஜீவன் இல்லை இல்லையா? இந்த அசம்பிளேஜை சேர்த்து வைக்கிறவன் யார்? நான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அகந்தையும் அவன் செய்த பாவ புண்ணியமும் ஆசையும் தானே மனதை கர்மேந்திரிய ஞானேந்திரிய பிராணோட ஒட்ட வைக்குது. இந்த ஆசை நீங்கிடுச்சுன்னா, ஆசைங்கிற பசை போயிடுச்சுன்னா, இந்த ஞான கர்மேந்திரியங்களும் மனமும் பிராணனும் விட்டு போயிடும். இப்போ ஆசை நீக்கம் தான் மோட்சம்.
தினமும் தினமும் ஒரு ஆசை நீங்கிச்சுன்னா மோட்சம் தானே அவர். குட்டி குட்டி மோட்சம், டைனி டைனி மோட்சம். ஒரு ஆசை அது வாங்கி கொடுத்துட்டார் அப்பா, அந்த துன்பத்துலேருந்து மோட்சம். அப்புறம் இப்போ உண்மையிலே உனக்கு மோட்சம் என்ன கிடைச்சிது? ஆசை நீக்கம்தான். நம்ம ஆசை நீக்கியே மோட்சம் அடைய பார்க்குறோம், ஆனால் ஆசை நீக்கவே மாட்டேங்குது, புது புது ஆசையாக வருது. அதனால் ஆசை இருக்கிற வரை இந்த பிறவிகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு உடம்புல இருக்கிற ஆசை என்னன்னாலும் இன்னொரு உடம்பு மேலே ஆசை வருது, இன்னொரு உடம்பு வேணும், இன்னொரு உடம்பு வேணும். இப்படி உடம்பு மேலே ஆசையும் உலகத்தின் மீது ஆசையும் அனுபவத்தின் மீது ஆசையும் தானே நம்மளை பிரிக்குது. எவன் ஒருவன் ஆசையை விட்டானோ அது வந்து பூர்ண வைராக்கியம் பேர். ஆசைக்கு ராகம்னு பேர், ஆசைக்கு இன்னொரு பேர் ராகம், ஆசையின்மைக்கு வைராக்கியம்னு பேர். பூர்ண வைராக்கியம்னா எந்த ஒன்றும் என்னுடைய ஆனந்தத்துக்கு அவசியமில்லை, நான் ஆனந்தமாக இருப்பதற்கு சரீரம் தேவையில்லை, பணம் தேவையில்லை, புகழ் தேவையில்லை, உறவுகள் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. நான் சம்பாதிக்கிற ஆனந்தத்தில் இல்லை, என்னுடைய சொந்த ஆனந்தத்தில் இருக்கிறேன், என்னுடைய சுயமே ஆனந்தம்னு ஒருத்தன் தெரிஞ்சிட்ட பிறகு அந்த அது ஆசையெல்லாம் பூர்த்தி ஆயிடுச்சுல்ல, ஆசை நீக்கம் தானே. இப்போ ஆசை நிறைவேற்றுறதுக்கு தானே மனம் தேவை, ஆசை நிறைவேற்றுறதுக்கு தானே கர்மேந்திரியங்கள் வேணும், ஆசையை அனுபவித்து தான் ஞானேந்திரியம் வேணும். ஆசையே இல்லைன்னா மனம் அக்கு விட்டு போயிடுது. இந்த 16 கலைகளும் தனித்தனியாக பிரியுது. எங்கே பிரிஞ்சு போகணும்னா ஒரு புரோட்டோடைப்னு ஒன்று இருக்குது. இந்த சிருஷ்டி சமயத்தில் ஈஸ்வரன் சோடச கலா புருஷனாக இருக்கிறார், பிரம்மாண்டமாக இருக்கிறார். அதில் அந்தந்த பகுதி அதில் சேர்ந்துடும். மனம்ங்கிற ஒரு பகுதி சந்திரனோட போய் சேர்ந்துடும், சந்திரமா. கண்ணுங்கிற பகுதி இந்த ஞானேந்திரத்தில் ஆதித்யனோட போயிடும். இப்படி அதிதேவதைகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க அதிதேவைகள் அதை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இனிமேல் அந்த ஜீவனுடைய அந்த அக்ரிகேஷன், அந்த கட்டமைப்பு, சம்ஹதம் அப்படிங்கிறார் சங்கரர். இந்த சம்ஹதம் என்று சொல்ல சேர்க்கை பிரிஞ்சு போயிடுது. இந்த சேர்த்து சேர்த்து வைக்கிறது ஆசை தான். ஆசைங்கிற பிசின் போயிடுச்சுன்னா அதனால தான் அது பாசம்னு பேர். பாசங்கிறத ஒட்டு வைக்குது, அதுக்கு பேர் ஸ்னேகம்னு பேர். ஸ்னேகம்னா பசு பசுன்னு ஓட்டுறது. இந்த விளக்கெண்ணெயை தடவிட்டு எது தொட்டாலும் கையில் ஒட்டிக்கும் இல்லையா, அது பேர் ஸ்னேகம். ஸ்னேகான்னா பசை, பிசு பிசுப்புன்னு அர்த்தம் சமஸ்கிருதத்தில். நிறைய பேர் ஸ்னேகான்னு பேர் வச்சுக்கிறாங்க, ஜாக்கிரதையாக இருங்க. இந்த ஸ்னேகம், சரீரத்தில் ஸ்னேகம், ஆசனியில் ஸ்னேகம், உலகத்தில் ஸ்னேகம் தான் இந்த சோடச கலா 16 கலைகளையும் ஒட்ட வைக்குது. என்னைக்கு ஆசை, அதுதான் சொல்கிறாரு, ஸ்ரோத்ரியம் அகாமஹதக அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஆனந்தவல்லின்னு ஒரு சாப்டர் தைத்திரிய உபநிஷத்தில். அதில் சொல்கிறாரு, இந்த பிரம்மானந்தங்கிறது எப்படி இருக்கும்னா, ஆத்மானந்தம்ங்கிறது நிஜானந்தம், சொந்த ஆனந்தம்ங்கிறதே, கடன் வாங்காத, காசு கொடுத்து செலவில்லாத ஆனந்தத்திலே இருக்கின்றது பேர் பிரம்மானந்தங்கிறார். அதை எவன் அடையிறான்னா ஸ்ரோத்ரியன். இந்த உபனிஷத்தை கேட்டு தன்னை பிரம்மம் என்று கண்டுபிடிச்சவன் பேர் ஸ்ரோத்ரியன்னு பேர். ஸ்ரோத்ரம்னா காது, கேட்டவன் அர்த்தம். கேட்டவன் பொழைச்சான். எதை கேட்டவன்? உபனிஷத்தை கேட்டவன். உபனிஷத்தை எப்படி கேட்டான்? குருவிடமிருந்து கேட்டவன். அவன் சொந்தமாக நானே படிச்சுக்கிறேன் லைப்ரரியில் புக் எடுத்து படித்தவன் இல்லை, அவனுக்கு தெரியாது. உபனிஷம் அவனுக்கு உதவே உதவாது. குருவினால் தான் அது உதவும். குருவும் உபனிஷத்து இல்லாமல் ஒன்றும் சொல்ல முடியாது. குருவும் உபனிஷத்தும் சேர்ந்த பிரமாணத்தை பயன்படுத்தி அவன் ஆசையை நீக்கி கொண்டான். இப்போ நீங்கள்லாம் தன்னை ஆத்மா பிரம்மம் என்று அறிந்தவர்கள். அறிந்து கொண்டு உணர்விலே மனமாக வாழ்கிறீர்கள்.
ம்.
அதில் ஒரு தப்பும் இல்லை. அந்த உணர்வு ஆளுக்கு ஆள் வேறுபடும். ஏன்னா அது பல கோடி பிறவியாக வாசனையில் இருக்கிறது. இனிமேல் தன்னுடைய ஆனந்தத்துக்கு வாசனை மூலம் வருகின்ற ஆசையை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற தேவையில்லாதனால வாசனையும் அழிஞ்சு போயிடும்.
ம்.
மனசில் பழைய வாசனைகள்லாம் மேலே வருது. இவன் என்ன சொல்கிறான், நீ ஆனந்தம் கொடுக்கத்தானே மேலே எழுந்து வர, இதை போய் வாங்குன்னு தானே சொல்ல போகிற.
ம்.
நோ. அப்போ ஒவ்வொரு வாசனையும் அன்னன்னைக்கு வெளியே வருது, கேட்பாரின்றி காணா போயிடுது. அது பேர் வாசனா சயம்ங்கிறோம். இந்த நிறைவு செய்வதற்கு மனம் வந்து வேலை செய்யும் பற்றியா? இப்போ வாசனையே இல்லைன்னா மனசுக்கு என்ன வேலை? அது மனோ நாசம்னு பேர். இது எப்படி நடக்குது? இந்த ஆத்ம ஞானம் உள்ள ஸ்டெடி ஆகிட்டு இருக்குது. வாசனைக்கு இடம் கொடுத்து மனசுக்கு வேலை கொடுத்தோம்னா ஆத்ம ஞானம் எங்கேயோ படு பார்த்தால போயிடும்.
ம்.
சீர்தூக்கி சாட்சி பாவனையில் வாழ வாழ அவன் ஞானியாக, முக்தனாக, பிரம்மமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் சரீரத்துக்கு அப்புறம் இது வரைக்கும் அவனுக்கு ஜீவன் முக்தன்னு பேர். அவன் சரீரம் விழுந்து போச்சு, அது சுடுகாட்டில் எரிச்சிட்டு எல்லாம் அழுதுட்டு பால் ஊற்றிட்டாங்க. சூக்ஷ்ம சரீரம் என்னாச்சு? பசை போயிடுச்சு. அகாமஹதக, காமமற்றவன் அவன். அகாமம்னா காமமற்றவன், ஹதன்னா அப்படிப்பட்டவன். அகாமஹதக எப்படிப்பட்டவன்? ஸ்ரோத்ரியம், சோத்ரிய அகாமஹதக. அவன் வாழும் காலம் வரை ஜீவன் முக்தனாகவும், இறந்த பிறகு சரீரம் மாண்ட பிறகு பிரம்மமாகவும் இருக்கிறான். அது பேர் விதேக முக்தின்னு பேர். தேகமற்ற நிலை அவன் இருக்கிறான். அப்போ எப்படி இருப்பான்னு கேட்டோம்னா நீங்கள் மனசால் திங்க் பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா பிரம்மத்துக்கு மனசு கிடையாது.
கிடையாது.
மனத்தை கொண்டு பிரம்மம் எப்படி இருக்கும், நான் எப்படி இருப்பேன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. நீ எப்படியும் மனசுக்குள்ளே வடிகட்டிடுவீங்க.
ம்.
அப்புறம் அந்த மனசு எப்படிப்பட்டது? வாசனை ரூபமானது. அதனோட இயல்பில் உன்னை வந்து சுருக்கிடும். அது மனதாலும் வாக்காலும் எட்டாத ஒரு ஆனந்தம் இருக்கிறது. அதை ஜீவன் முக்தனாக இருக்க வரைக்கும் மனசுலேருந்து அனுபவிங்க. விதேக முக்தியில் எப்படி இருக்கும்ன்றதை விதேக முக்தி இருந்தால் தான் தெரியும்.
தெரியும்.
அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கற்பனையெல்லாம் பண்ணி பார்க்க வேண்டாம். ஆனால் அதுதான் அளவற்ற அழியாத மாறாத நிஜானந்தம், சதானந்தம், நித்யானந்தம், பேரானந்தம் அப்படின்னு பேர்கள். இந்த சோடச கல புருஷனுக்கு தொடக்கம் கிடையாது, ஆனால் கட்டாயம் முடிவு உண்டு. இந்த சோடச கல புருஷனுக்கு இத்தனை காலம் கொண்டு வந்து வச்சது எது? தன்னை பற்றி அறியாமை. அறியாமைக்கு தொடக்கம் கிடையாது, ஆனால் முடிவு உண்டு. அறிவு வந்தால் முடிஞ்சிடும். ஆனால் அறிவுக்கு தொடக்கம் உண்டு, ஆனால் முடிவு கிடையாது.
ம்.
அறிவு வந்த பிறகு இந்த ஜீவன் பஞ்சு பஞ்சாக போயிடுறான்.
ம்.
அதனால் ஞானி சமாதி அடையும் பொழுது, சரீரத்தை உகுக்கும் போது அதை எரிக்கிறது இல்லை, எரிக்க மாட்டாங்க.
ம்.
அது எரிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண ஜீவனுக்கு செய்கின்ற ஒரு காரியம். இந்த உடம்பே அவர் இல்லை, அதை அழிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் அதை பத்திரப்படுத்தணுங்கிறதோ எரிக்கணுங்கிறதோ கேள்வியே கிடையாது. நினைவாக இருக்கட்டும்ன்ட்டு அதை வந்து விட்டுடுறாங்க. அவரே இப்போ வாழும்போதே விட்டவர், இப்போ நாம் எதுக்கு அதை பாதுகாக்க போகிறோம்? அப்படி நினைவு சின்னமாக அதை வைத்து கொண்டிருப்போம், அவ்வளவுதான். 16 நாட்களில் அந்த 16 தனித்தனியாக பிரியுங்கிறதுனால 16 நாட்களுக்கு பிறகு அவருக்கு ஒரு விழா எடுப்பாங்க. அதில் 16 சாது சன்னியாசிகளுக்கு ஏதாவது தட்சிணை கொடுப்பாங்க. அதன் அடையாளம் அவருடைய சோடசா காலா புருஷன் பிரிஞ்சிட்டான் அப்படின்றதுக்காக 16 பேர் அதி தெய்வங்களாக வைத்து அந்த தெய்வத்துக்கு அதுக்கு ஒப்படைச்சிடறாங்க. அதனால் 16 பொருள் வாங்கி வச்சுருப்பாங்க. ஒரு பகவத்கீதை புக்கம், ஒரு கொடை, ஒரு கமண்டலம், ஒரு வஸ்திரம், ஒரு மாலா, ஒரு பாதுகை, இப்படின்னு 16 ஐட்டம் சாதுக்களுக்கு ஒவ்வொரு சாதுக்கும் அதை கொடுத்துருவாங்க. இதனால் என்ன அர்த்தம்னா அவர் இனிமேல் இல்லை. சங்கரர் இருக்கிறாரா? அவர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டா சங்கரர் பதில் சொல்வாரா? சங்கரர் பிரம்மமாக இருக்கிறார்.
பிரம்மம்.
தயானந்த சரஸ்வதி இருக்கிறாரா? அவர் பிரம்மா. எத்தனை பேர் பிரம்மா? ஒரு பிரம்மம் தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே அந்த பிரம்மத்துக்கு சகசிர நாமங்கள் இருந்தது. இதோடு சேர்த்து 1000ல் 2. நீங்களெல்லாம் விதேக முக்தி அடையும் பொழுது உங்களுடைய பேரும் இறைவன் பேராக மாறிடும். இப்போ நாமம் மட்டும் இருக்கும்.
ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
விடியும் என்று நம்பி இரவில் வாழ வேண்டும். விடியும் என்று நம்பி
விடியும் என்று நம்பி இரவில் வாழ வேண்டும்.
விளையும் இன்பமெல்லாம் இதையும் நம்ப வேண்டும். இதையும் இன்பமெல்லாம் இதையும் நம்ப வேண்டும். கடவுள் கடை கண் பார்த்தால் கவலை எல்லாம் தீரும். கண்ணிமைக்கும் நேரத்தில் காலம் நல்லதாகும், காலம் நல்லதாகும்.
ஓம் நம சிவாய சிவாய ஓம், ஓம் நம சிவாய சிவாய ஓம், ஓம் நம சிவாய சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம்,
ஓம் சிவாய சிவாய ஓம், ஓம் நம சிவாய சிவாய ஓம், ஓம் நம சிவாய சிவாய ஓம், ஓம் நம சிவாய சிவாய ஓம்.